இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் வருகின்ற 7ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெறுமா என்று என்னிடத்தில் நிறைய பேர் கேட்கிறாங்க. தெரியாது. அதுபோல சினாட்ல இருந்து என்ன சொல்றாங்க தெரியாது. அதுபோல கோர்ட் உத்தரவு கிடைத்து விட்டதா, அதோடைய நகல் கிடைத்து விட்டதா என்று கேட்கிறாங்க. இதுவரைக்கும் தெரியாது என்றே வருகிறது. இனிமேல் என்ன ஆக போகிறது? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அமைக்கிறாங்களா? அதுல யாரெல்லாம் இருக்க போறாங்க? அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. நிச்சயமாக தெரியாது என்றே நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நன்றாக தெரிகிறது. வருகின்ற 7ஆம் தேதி நடைபெற இருந்த அந்த தேர்தல் நடந்திருந்தால் நிச்சயமாக அது தேவ திட்டம் இல்லை, அது தேர்தல் திட்டம் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. தேவ திட்டம் இல்லாத அந்த தேர்தல் நிச்சயமாக ஆண்டவரால் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் தற்பொழுது 100க்கு 100 நிரூபணமாகியுள்ளது. நான் இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, கடந்த ஒரு 4 மணி நேரமா ஒரு ஜெபத்துல நான் பங்கெடுத்து அதிலிருந்து வெளியே வந்து தான் சொல்றேன். அந்த ஜெபத்தில் நான் இருக்கும் பொழுது நான் கூட பாத்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இதை பற்றி பேசிட்டு இருக்கோம். இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிட்டுனா நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வேலையை பார்க்க போயிடலாம்னு சொல்லி நினைச்சேன். சீக்கிரமா இந்த Pirambu சேனலை மூடிட்டு, ஏன்னா நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இங்க எந்த ஆதாயமும் எனக்கு கிடையாது, பேசாம என் வேலையை பார்த்துட்டு என்னுடைய குடும்பத்தோட என்ன பண்ண சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சேன். ஆனாலும் ஆண்டவர் அதற்கு அனுமதிக்கவில்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் தேவ திட்டம் இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், கடந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமது தற்போதைய மாடரேட்டர் கமிஷனரி அவங்க கூட பேசுனதை நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க. அதற்கு முன்னால் அங்க ஒரு சம்பவம் நடக்குது. இதற்கு முன்னால் கடந்த 3 வருடத்திற்கு முன்னால் ஆட்சியில் இருந்த நமது STK Rajan அண்ணன் குரூப் வந்து பாத்தீங்கன்னா கமிஷனரி ஐயாவை பார்க்க வராங்க. அப்பொழுது அங்கு அதிகாரத்தில் 2ஆம் நிலையில் கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் நின்ற ஒரு நபர் சில சம்பவங்கள் அங்க பண்ணிருக்காங்க. கமிஷனரி ஐயா கோபப்படுற அளவுக்கு, மனம் நோகிற அளவுக்கு சில விஷயங்கள் பண்ணிருக்காங்க. குறிப்பாக இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சளைத்தவர்கள் அல்ல, இத்தனை லட்சம் செலவு பண்ணிருக்கோம்னு சொல்லி என்ன பண்றாங்க. குறிப்பாக எனது ஊரை சொல்லி வெள்ளாளன் விளை மண்ணுக்கு சுமார் 20 லட்சம் ரூபாய் என்ன பண்ணிருக்கோம், நாங்க கொடுத்திருக்கோம். அதாவது டிரான்ஸ்போர்ட் செலவுக்காக, பிளைட் செலவுக்காக எல்லாம் கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நிமிடத்திலிருந்து உண்மையில எனக்கும் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேராயர் அசரியா பிறந்த மண்ணான வெள்ளாளன் விளை மண்ணில வந்து நான் ஏராளமாக மனிதர்களிடத்துல பேசி சமாதானத்துக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு முயற்சி செய்தேன். ஆனால் ஒருவேளை இந்த ஒட்டுமொத்த பணம் அங்க வந்த பிறகுதான் இந்த தேர்தல் வந்து வந்ததோ என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாகவே என்னுடைய ஆவி விசனப்பட்டது.
அது மட்டுமல்ல, அங்கும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக யார் வெற்றி பெறுவார் என்பதற்காக பணம் தண்ணீராக விளையாடி இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், நிறைய பாஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான பணம் செலவு செய்யப்பட்டுள்ளது. பணம்ங்கிறது பாத்தீங்கன்னா விளம்பரத்துக்காக செய்யப்பட்டதுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் வாக்குறுதிகளுக்காக இலவசங்களே என்ன பண்ணிருக்காங்க, நிறைய இடத்துல அள்ளி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, பண ஆசையும் என்ன பண்ணிருக்காங்க, காட்டியிருக்காங்க, பணமும் கொடுத்திருக்காங்க. அப்புறம் நம்ம நினைக்கிற மாற்றம் எப்படி இங்க வரும்? ஒரு மனிதன் இரண்டு அணியினருக்கும் மாற்றான ஒரு மனிதர் வரணும். அவன் வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுக்காமல் இதை ஒரு பதவியாக நினைக்காமல் ஊழியமாக நினைத்து வர வேண்டும் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கீழ்மட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா இத்தனை லட்சங்கள், இத்தனை லட்சங்கள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீராக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த பணத்தை பெற்று ஓட்டு போடுகின்ற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக நியாயமான மனிதர்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதன் மூலமாக தேர்ந்து எடுக்கப்ப வருகிற எல்லா டிசியும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, எந்த அணி பணம் அதிகமாக கொடுக்குறதோ அங்கதான் போவாங்க. பிறகு எப்படி இது தேவ திட்டமாகும்? ஸோ எனவே நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இது தேவ திட்டம் தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா தற்பொழுது இந்த தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக வருகின்ற சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்துவதற்கு 99.9% வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணல, வாய்ப்பே இல்லை. அதுதான் பாத்தீங்கன்னா சினாட் தரப்புலையும் சொல்றாங்க. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி எப்ப அமைக்க போறாங்கன்னு தெரியல, அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. முன்னாள் நிர்வாகத்தினர் என்ன பண்றாங்க, முட்டி மோதி அந்த நிர்வாகத்தை என்ன பண்ணும் பிடிக்கணுங்கிறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நிச்சயமாக அவர்கள் ஆட்சியில் வந்தால் அழிவு ஆரம்பமாகும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான பிரயத்தனங்களை என்ன பண்றாங்க, அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக தற்பொழுது மாடரேட்டர் கமிஷனரியாக இருக்கிற ஐயாட்டையும் பாத்தீங்கன்னா கடுமையான நெருக்கடி கொடுத்தாங்க. அந்த இரவு, அதுக்கு நான் அடுத்த நாள் அங்கதான் கூட இருந்தேன். ஒரு சாப்ளின், பிஷப் சாப்ளினை முன்பு இருந்த டூவிபுரம் ஆயரையும் பாத்தீங்கன்னா நமது பாஸ்கர் ஐயாவையும் என்ன பண்ணுங்க போட சொல்லி கடுமையான நிர்பந்தம் கொடுத்தாங்க. ஆனா தற்பொழுது வந்திருக்கிற கமிஷனரி ஐயா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையா இருக்காங்க. நம்மகிட்டயும் பேசியிருக்காங்க. நம்மகிட்ட பேசின சொல்லாம இருப்போமா, புட்டு புட்டு வச்சுட்டோம், விழாவரியா வச்சுட்டோம். அதனால என்ன பண்ணாங்க, ஐயா வந்து எதிரையும் ஓகேன்னு சொல்லாம என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. நாங்களும் சொல்லியிருக்கோம், நடுநிலையான ஆயர்களை சிலர் சொல்லியிருக்கோம், அவங்கள தான் கமிஷனரியோடைய இதா போகணும்னு சொல்லி என்ன பண்ணுங்க சொல்லியிருக்கோம். ஐயாவும் பரிசீலனை செய்யலன்னு சொல்லியிருக்காங்க. சோ எனவே இவங்க எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கடுமையான போராட்டம். ஜிஎஸ் ஜெனரல் செக்ரட்டரி ஐயாட்ட என்ன பண்றாங்க, மோதிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தான் செக்ரட்டரி கொடுக்கணும், எங்களுக்கு தான் ட்ரெஷரர் கொடுக்கணும்னு மோதிட்டு இருக்காங்க. ஆனால் அது நிச்சயமாக கர்த்தருடைய திட்டத்தின்படி அது நடக்காது. ஒருவேளை ஏன்னா மனிதர்கள் எப்படி இருக்காங்க நமக்கு தெரியாது, அவர்கள் வந்தால் காட்டாட்சி தொடரும், காட்டாட்சி தொடரும். யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இப்பவுமே 40 ஐயருக்கு என்ன பண்றாங்களா, டிரான்ஸ்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா. நம்மள விடுவாங்களா, நம்மளே ஒரு புள்ளி பண்ணுவாங்க. ஆனா நம்ம வந்து முற்றும் திறந்த முனிவரை போலாயிட்டோம். நீ என்ன செஞ்சாலும் நம்ம முடியாது, கவலைப்பட மாட்டோம். நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை அந்த டிஎஸ்எஃப் அணியினர் எந்த காலத்திலும் எந்த அதிகாரத்திலும் வந்தாலும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க வந்து ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை நிற்பாட்டுறதுக்கு இவ்வளவு பிரயத்தனம் பண்ணி பாருங்க, எத்தனையோ மக்கள் இதற்காக உழைத்து நமது முன்னாள் நீதிபதி அவர்கள் பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயாட்ட கடைசியா நான் வந்து அந்த ஒரு ஆலய பிரதிஷ்டை டைம்ல நான் கேட்டேன். கடைசியில ஐயா வந்து தேர்தல் எப்படி நடத்த போறீங்க, அதற்கான விஷயங்கள் என்ன நடக்குன்னு சொல்லி கேட்கும்போது ஐயாட்ட குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம், டூவிபுரம் இந்த ரெண்டு இடத்துலயும் எப்படி தேர்தல் நடத்த போறீங்கன்னு கேட்கும்போது ஐயா சொன்ன வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வேதனையா இருந்துச்சு. சுப்பிரமணியபுரத்துல என்ன செய்யறதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. நம்ம வந்து மாற்று ஆயர் அங்க போட்டுட்டோம், ஆனா இவர் ஒண்ணும் பண்ண மாட்டேன்றாரு, நவள மாட்டேன்றாரு, என்ன செய்யன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. நான் அப்ப சொன்னேன் சில காவல்துறை நடவடிக்கைகள் சொன்னேன். ஐயாக்கு அதுல விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து ஆயர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இதுக்கு மேல எந்த நடவடிக்கை எடுக்க விருப்பம் இல்லை. டூவிபுரத்துல கேட்டேன், ஒரு சிறு புன்னகையோட நம்ம நாங்க கடந்து போனாங்க. உண்மையிலே சொல்றேங்க, ஒரு உண்மையான மனிதனை அவ்வளவு காயப்படுத்திருக்கீங்க, வேதனைப்படுத்திருக்கீங்க, இதற்கு அதற்கான பலனை நீங்க அனுபவிச்சே தெரிவிங்க. நான் சொல்றேன், உண்மையிலே ஒருவேளை இந்த தேர்தல் ஐயாவோட திட்டமிட்டபடி நடந்திருந்தனா நல்லா இருந்திருக்கும். ஆனா அவரே எனக்கு தெரிந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்ல கூட பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய திரும்ப சொல்லிட்டேன், எப்பவுமே வந்து கோர்ட் வந்து கோர்ட்டால நிர்ணயிக்கப்பட்ட அந்த நிர்வாகிகளை நீக்காதுன்னு சொன்னேன். அதை மீறியும் சினாடு கையில கொடுத்துருக்காங்கன்னா இதுல வந்து நமது ஜோதிமணி ஐயா தான் என்ன பண்ணிருப்பாங்க, இறங்கி நான் இந்த தேர்தலை நடத்தலன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய உள்ளுணர்வு அதுதான் சொல்லி கொண்டிருக்குது. ஏன்னா வந்து ஐயா வேண்டான்னு சொல்லாம என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க நிப்பாட்டி இருக்க மாட்டாங்க. போதும் போதும்னு நினைச்சிட்டாங்க. அது போல நீதிபதி ஐயாவோட கூட இருந்த நீதிபதி மக்கள்கிட்ட பேசினேன், சொல்றாங்க அவ்வளவு பாடுபடுத்திட்டாங்க, அவ்வளவு கஷ்டப்படுத்திட்டாங்க, இப்போ வந்து மனசு ரிலாக்ஸா இருக்குன்னு சொன்னாங்க. நானும் சொன்னேன், நிம்மதியா இருங்க ஐயா அப்படின்னு. நிம்மதியா இருங்க, நிம்மதியா இருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் நடமாட, நல்ல மனிதர்கள் நடமாட தகுதியற்ற ஒரு இடமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தினவங்களை கண்டிப்பாக ஆட்சியில வரவிட மாட்டார். அவர்களுக்கான அழிவு நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அதை வந்து கர்த்தர் கிளியரா சொன்னாரு. நான் அதையும் கேள்விப்படுறேன். இவங்களுடைய பிசினஸ் எல்லாம் என்ன பண்ணுது, தலைகீழ போயிட்டு இருக்குது. கண்டெய்னர் போனதெல்லாம் திரும்பிட்டு இருக்குது. எல்லாம் கடல்ல என்ன பண்ணிருக்கு, ப்ராடக்ட்லாம் என்ன பண்ணிருக்கு, அழுகிட்டு இருக்குலாம் கேள்விப்பட்டேன். ஆனாலும் திருந்த மனம் இல்லை, திருந்த மனம் இல்லை. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எப்படியாவது குழப்பத்தை விளைவித்து மீண்டும் ஆட்சிக்கு வந்து அனைவரையும் கலங்கடிக்க வேண்டும் சொல்லி என்ன பண்றாங்க, சொல்றாங்களா, உங்களை ஆளுகிறவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களை வந்து கலங்கடிக்க பண்றான்னு சொல்றாங்களா. கலங்கடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நிச்சயமாக ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். அதற்கான சூழ்நிலையை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உருவாக்க மாட்டார். இன்னொன்னு சொல்றேன் நான், அதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த எஸ்.கே. ராஜனண்ணன் தரப்பினர்கிட்டையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வாரமா நான் பேசிட்டே இருந்தேன், தொடர்ந்து பேசிட்டே இருந்தேன். ஆனால் இங்கு மாற்றாக ஒரு மனிதர் வருவதற்கு அண்ணன் மிகுந்த தடையாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப, நான் மனசு உடைஞ்சு போயிட்டேன், மன உளைச்சல் ஆயிட்டேன். ஒரு மாற்று மனிதரை நம்மள கொண்டு வர முடியல. இவ்வளவு பெரிய திருமன்றத்துல நான் இவர்களுக்கு மாற்றாக ஆண்டவருடைய திட்டப்படி வரேன்னு சொல்றதுக்கு ஒரு நபர் இல்லை. நான் 2-3 நபர்களை சந்தித்தேன். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பவர்ல என்ன பண்ணிட்டாங்க, எதையோ சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, இழுத்துட்டாங்க. அண்ணனுக்கு மாற்றம் அங்க ஆள் இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, நிரூபிச்சுட்டாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா நிற்கதியாக நான் நின்றேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவருடைய வெற்றியும் தடுமாறி கொண்டிருந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த அந்த சேகரத்திலே அவர் ஜெயிக்கிறதுக்கு பிரச்சனை வந்தனாலதான் என்ன பண்றாரு, மாடரேட்டர் பாக்குறதுக்கு போய் என்ன பண்றாரு, கேட்க போனாரு. அவருடைய வாழ்க்கையும் தடுமாற்றத்துல தான் இருக்கு. எனக்கு தெரிந்து பாத்தீங்கன்னா அவர்களும் நிர்வாகத்தில் வர முடியாது. கர்த்தர் தள்ளிவிட்டார். ஒரு மனிதனை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். நான் தான் சொல்லுவேன், நான் ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு அழுது ஜெபிச்சேன், ஆண்டவரே நான் எதுக்கு இங்க பேசணும், எனக்கு இங்க என்ன இருக்கு, என்னை விட்டுருன்னு சொல்றேன். ஆண்டவர் சொல்றாரு, இந்த எலெக்ஷன் முடிஞ்சா நான் ஓடி இருப்பேன்னா எதுக்கு நிப்பாட்டின்னு கேட்கும் போது சொன்னாரு, உனக்கு இன்னும் வேலை இருக்கு. ஒரு மனிதனை தேடிட்டாரு அவர். இன்னும் ஆண்டவர் வந்து மனுஷனை பிறந்து வர போறது இல்லை, ஆனால் அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு. நான் இந்த திருமண்டலத்துக்கு தேர்தலுக்கு வரமாட்டேன், இது சாக்கடன்னு ஓட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சோ அவருடைய வருகைக்காக, அந்த மனிதர்களை கொண்டு வருவதற்காக ஆண்டவர் இன்னும் என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பவும் நான் சொல்றேன், இந்த வேலையை முடிச்சிட்டுனா Pirambu என்ன பண்ணுவேன், இழுத்து முடிட்டு என் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க போருவேன். இதற்கு ஆட்களை ஆண்டவர் நிச்சயமாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார். இன்றும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சிறு குழுவாக நாங்கள் இணைந்து ஜெபித்தோம். பல மணி நேரம் போராடி ஜெபிச்சிருக்கோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போறாரு. இப்போ இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற குருமார்களுக்கு ஒரு வார்த்தை வருகிறது, நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் இந்த வீடியோ போட ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே சொல்லிட்டேன், நீங்க ஆல் நைட் பிரேயர் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு ஐயர்வாள் கூட செய்யல, ஒரு ஐயர்வாள் கூட செய்யல. அடுத்தது பாத்தீங்கன்னா என்ன சொன்னேன்னா, கவுன்சில் கவுன்சிலா பண்ணுங்க, கூட்டம் போடுங்கன்னு சொன்னேன்னா ஒரு ஐயர்வாள் கூட செய்யல, ஒரு ஐயர்வாள் என்ன கான்டாக்ட் பண்ணல. நீங்க ஆண்டவருக்கு விரோதமா நிக்கிறீங்க. நான் சொல்றேன்னா உங்களுக்கு ஜெபிக்கணுங்கிற எண்ணம் இல்ல. இந்த அணி ஆட்சியில வந்தா என்ன பண்ணும், இப்படி இருக்கணும், அந்த அணி ஆட்சியில வந்து அண்ணனை போய் கவர் பண்ண நினைக்கிறீங்க, நடக்கவே நடக்காது. ஆயர்மார்கள் சொல்லுங்க, அழைத்தவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறாரு, நீங்க ஜெபம் பண்ணுங்க, கவுன்சில் கவுன்சிலா மீட்டிங் என்ன பண்ணுங்க போடுங்க, ஆல் நைட் பிரேயர் பண்ணுங்க, இதற்காக ஜெபிக்கிற குழுக்களை உருவாக்குங்க. ஒவ்வொரு சேகரத்துல இருந்தும் குறைந்தது 2 நபரையாவது என்ன பண்ணுங்க, எழுப்பி என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்றதுக்கு நம்ம கொடுங்க. இடம் கேட்டாங்கன்னா கொடுங்க, கவுன்சில் கவுன்சிலா கொடுங்க. இப்ப கலங்கி போயிருக்கீங்க. இந்த பழைய காட்டாட்சி வந்தா என்ன பண்ணுவாங்க, உடனே கவுன்சில் சேர்மனை மாத்திருவாங்க, ஐயர்வாளை மாத்திருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயப்படுறீங்க. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் இன்னும் இன்னும் அவர் அவங்க கையில உங்களுக்கு கொடுக்கல. ஒருவேளை நீங்கள் ஜெபிக்க மறந்தால் மீண்டும் கொடுத்துருவாரு. ரொம்ப கஷ்டம். என்ன மாதிரி நீங்களா நாடோடிகள் கிடையாது, குடும்பத்தோட இருக்கீங்க, ஒரு வேலையோட இருக்கீங்க, ஜாக்கிரதையா இருங்க. எழும்பி ஜெபிங்க. ஜெபத்துக்கு முன்னால எந்த மனுஷனாலும் நிற்க முடியாது, எந்த சக்தியும் நிற்க முடியாது. நான் அதை உணர்றேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தனியா அலையறேன், என்ன யாராலும் எதுவும் செய்ய முடியல. பாத்திருப்பீங்க, நமது கமிஷனர் ஐயாவே என்ன கூட்டு பேசுற அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, என்ன ஆசீர்வதித்திருக்காரு, உயர்த்திருக்கிறாரு. ஒரு நீ என்ன வேணா கிண்டல் பண்ணு, என் மேல என்ன வேணா பழிய போடு, ஆனா உலகத்தில் இருப்பவனும் உங்களில் இருக்க பெரியவர் மாதிரி நீ என்னதான் என்ன டேமேஜ் பண்ணு, நாங்க ஆட்சிக்கும் வரப்போறது இல்லை, எதுவும் பண்ண போறது இல்லை. என்னோட இமேஜ் க்ளோஸ் பண்ணி உனக்கு என்ன ஆயிர போகுது? எத்தனை காக்காக்கள் எழுதினாலும், எத்தனை குருவிகள் கத்தினாலும், எத்தனை ஓநாய்கள் ஓலமிட்டாலும் ஒன்றும் என்ன சேதப்படுத்தாது. ஆனா ஆயர்களை அன்போடு அழைக்கிறார். ஆயர்கள் எழும்புங்கள், உங்களுக்குள்ள ஒற்றுமை என்னங்க. ஏங்க ஒரு ஐயர்வாள் எழும்ப மாட்டீங்களாங்க? ஏங்க 140 ஐயர்வாள் இருக்கீங்க, ஒரு 2 பேர் வாங்க. அது 2 வந்து 4 ஆகும், 4 8 ஆகும், 8 என்ன பண்ணும் 16 ஆகும், பழுகி பெருகும். ஆயர்கள் முழங்கால முடக்குங்க, உங்களுக்கு ஏத்தாப்புல யாரும் வர மாட்டாங்க. சொல்றேன்ல, ஒரு நல்ல பேராயர் சொல்லி என்ன பண்றாங்க, இப்ப இருக்கிற பொறுப்பு பேராயர் சொல்றாங்க. அந்த பேராயரை எடுக்க வேண்டியது பாத்தீங்கன்னா நீங்க தான். இனிமே வருகின்ற பேராயர் லே மக்கள் காலில் விழக்கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புறாரு. அதுக்கு இப்பவுமே ஜெபத்தை செய்யுங்க. நீங்க யோசிக்காதீங்க, இந்த நிர்வாகம் வந்தா நம்மள பழி வாங்கிடுவாங்க. ஏங்க ஜெபிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தடையும் கிடையாதுங்க. நீங்க கவுன்சில் கவுன்சிலா எழும்புங்க, ஜெபிங்க. நான் அற்ப மனுஷங்க, நான் ஒருத்தர் உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் திட்டிருப்பேன், ஒரு 5000 ரூபாய் புகழ்ந்திருப்பேன், என்னை விட்டு தள்ளுங்க. நீங்க எழும்புங்க. எழும்பாம ஆண்டவர் நிச்சயமா விடவே மாட்டாரு. இன்னொன்னு தற்பொழுது என்ன நிர்வாகம், எந்த நிர்வாகம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. தற்பொழுது இங்க நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் போட்ட அந்த நிர்வாகத்தின் ஆர்டர் இன்னும் என்ன பண்ணுது, ரூலிங்ல இருந்துட்டு இருக்கு. அதுதான் இப்ப செல்லுபடி ஆகும். ஒரு ஆயிரம்லாம் மகிழ்ச்சிபுரத்துல ஒருத்தர்லாம் போய் என்ன பண்ணிருக்காரு, நேத்து மைக்கை பிடிச்சி இஷ்டத்துக்கு பேசியிருக்காரு, எனக்கு ஆர்டர் போட்டதெல்லாம் போயிட்டானா இஷ்டத்துக்குன்னு சொல்லி. மகிழ்ச்சிபுரம் ஆயருக்கு ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறாரு. நீர் ஆண்டவர் பற்றி பேசுறவரு, அந்த சபையில தேவையில்லாத கலகத்தை உண்டாக்காதீங்க. கண்டிப்பாக இப்பொழுதும் ஜோதிமணி ஐயா அவர்கள் கொடுத்த ஆர்டர் தான் இங்க இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க தான் சிக்னேச்சர் அத்தாரிட்டி, மேனேஜர் அவங்க தான். அவங்க போட்ட டீச்சர்ஸ் ப்ரொமோஷன் டிரான்ஸ்பர் எல்லாமே அதுதான் செல்லுபடியாகும். இன்னும் புதிதாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியோ நிர்வாகம் வர்ற வரைக்கும் ஜோதிமணி ஐயா அவர்கள் போட்ட ஆர்டர் தான் செல்லுபடியாகும். ஆயர்கள் இஷ்டத்துக்கு விளையாடாதீங்க. எங்க அணி வந்துட்டு குதிக்காதீங்க, குதிக்காத துள்ளாதீங்க. ஆண்டவர் என்ன பண்றாரு, பிரம்ப கையில வச்சு நிக்காரு. நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஒழுங்கா ஜெபம் பண்றதுக்கு பாருங்க. எல்லா ஆயர்களும் ஒன்றாக கூடுங்கள். இதற்கான குழுக்களை ஏற்படுத்துங்க. ஒவ்வொரு கவுன்சில் கவுன்சிலா, ஒவ்வொரு பாஸ்டேட் பாஸ்டேட் என்ன பண்ணுங்க, ஜெபத்தை ஆரம்பிங்க. இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தவணையின் காலம். இது வந்து இந்த எலெக்ஷன் நிறுத்தினதே ஆண்டவருடைய திட்டம், தேவ திட்டம். அதுக்கு கீழ்ப்படி செயல்படுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு தேவைன்னா இந்த குழுக்கள் இங்க பாத்தீங்கன்னா திருமணத்துக்காக 20 வருஷம் ஒரு குரூப் ஜெபிச்சுக்கிட்டே இருக்காங்க, கண்ணீரோட ஜெபிக்கிறாங்க. நானும் அந்த டீம்ல சேர்ந்திருக்கேன். சோ தயவு செய்து கீழே கொடுக்கப்பட்டிருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க கவுன்சில் கவுன்சிலா கூட்டம் நடத்துங்க. அழிவு இல்லைன்னா பாத்தீங்கன்னா அழிவு. நான் சொல்லிட்டேன், நான் உலக மனுஷங்க, நான் ஊழியக்காரன் இல்ல. ஆண்டவர் என்ன ஒரு வருஷம் 1.5 வருஷமா கெட்டி போட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. நான் ஏன் வேலையை விட்டுட்டு இருக்கேன்? இன்னைக்கும் நான் அழுது உன்னை ஆண்டவர் என்ன விட்டுரும், நான் ஓடிடுறேன்னு சொல்லி ஆண்டவர் விட மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஒருவேளை இந்த வார்த்தையை நீங்க துச்சமா நினைச்சீங்கன்னா அழிவு உங்களாதான் வரும். இந்த ஜனத்துக்கு உங்களை தான் காவலாளியா வச்சிருக்காரு, மேய்ப்பர்கள் தான் காவலாளியா வச்சிருக்காரு. நீங்கள் தூங்குனா, நீங்கள் வந்து ஒரு அணியினருக்கு சார்பா போனா நிச்சயமாக அந்த சாபம் உங்களை சும்மா விடாது. எனவே ஜெபிக்க ஆரம்பிங்கள். அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் ஜெபித்தால் மட்டும்தான் இங்க மாற்றம் வருமே தவிர மற்றபடி அரசியல்வாதிகளாலேயோ பணத்தாலேயோ எங்கள் மாற்றம் வராது என்பது கர்த்தருடைய வார்த்தை. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.